சுவாமியே சரணமையப்பா. Saranam Vilithaal Maranam Ellai, சாஸ்தா நாமம் அருளிலும் இல்லை. Saranam Vilithaal Maranam Illai, சாஸ்தா நாமம் அருளும் இல்லை. தருணம் இதுதான் சரணம் போடு, தர்ம சாத்தாதாரம் பாடு. சரணம் விழித்தால் மரணம் இல்லை, சாஸ்தா நாமம் அருளின் எல்லை. காக்கும் தெய்வம் திருமால் நாமம், கருணை செய்யும் ஈஸ்வரன் நாமம், கலந்து மகிழ்ந்த ஐயன் நாமம், கூடி வந்தால் கோழின் கோமம் அருள் நிலைத்தால் மரணம் இல்லை. சாஸ்தா நாமம் அருளின் எல்லை. காலும் அருளின் எல்லை. காலும் மேடும் வீடும் வாசல் கல்லும் முள்ளும் மல்லிகை மெத்தை. காடும் மேடும் வீடும் வாசல் கல்லும் முள்ளும் மல்லிகை மெத்தை. ஆடும் மனதை அடக்கி வாவா ஐயன் மேடை நாடி வாவா. சரணம் விழித்தால் மரணம் இல்லை, சாஸ்தா நாமம் அருளின் எல்லை. சுவாமி சாமி சரணம் பொன்னையப்பா, ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா. நெய் போல் உருகும் மனதில் ஐயன் நேரில் வருவான் நிறைய தருவான். நெய் போல் உருகும் மனதில் ஐயன் நேரில் வருவான் நிறைய தருவான். உருவை நாடு மாலை சூடு, கோடி ஞான ஜோதியை பாடு. சரணம் சரணமே சரணம் பொன்னையப்பா, ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா. சரணம் சரணமே சரணம் பொன்னையப்பா, ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா. சுவாமியே சரணமையப்பா. பக்த கோடிகள் அனைவருக்கும் என் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஞாயிற்றுக்கிழமை நாளாக இருப்பதால் உங்களிடம் சில muruganadiargal சேனலில் முக்கிய நிகழ்வுகளை, போன வாரம் நடந்த நிகழ்வுகளை உங்கள் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். போன வாரம், அதாவது 16ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை ஐயப்ப பக்தமார்கள் மிகுந்த இந்த பக்தி சேனலான muruganadiargal ஒரு நாளைக்கு சராசரியாக 1,00,000 பேருக்கு மேல் பார்த்து வருகின்றனர் என்ற மிக மிக முக்கியமான ஒரு கருத்தை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அதில் மிக முக்கியமான ஒன்று என்னவென்றால், பார்வையாளர்கள் பார்ப்பது ஒரு பெரிய பெரிய விஷயம் இல்லை. ஆனால் யார் பார்க்கிறார்கள்? அதான் muruganadiargal சேனல் என்றால் அது பக்தி சேனல், முதியவர்கள் பார்க்கட்டும் என்று நினைத்து கொண்டிருக்கும் சில இளைஞர்களும் அடுத்த ஏன் முதியவர்களும் கூட உள்ள இருக்கிறார்கள். ஆனால் இந்த muruganadiargal சேனல் மிகவும் முக்கியமாக இளையவர்களுக்கு, அதாவது சராசரியாக 18 முதல் 45 வரை உள்ளவர்கள் இளைஞர்கள் தான் நிறையாக பார்ப்பார்கள் என்பதற்கு உங்களுக்கு இந்த சிறிய தொகுப்பினை சொல்கிறேன். இதை பாருங்கள். 16ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை மொத்த பார்வையாளர்களாக 8,39,677 பேர். அதில் முக்கியமாக நீங்கள் இந்த கணக்கை பார்க்கவும். 18 முதல் 24 பேரும், 25 முதல் 34, 34 முதல் 35 முதல் 44 மிக அதிக அளவு எண்ணிக்கையில் பார்வையாளர்களாக உள்ளனர். அந்த பார்வையாளர்கள் யார் யார் என்பதை இப்பொழுது எவ்வளவு என்பதை உங்களுக்கு நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். சதவீதம் படி இல்லை, வீடியோ படி பார்த்தால் யார் பார்த்து கொண்டார்கள், viewer gender, viewers age now. அதாவது முக்கியமாக இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் பெண்களை விட ஆண்கள் அதிகமாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பெண்கள் 20% இருந்தாலும் ஆண்கள் 80% உள்ளது. அதே போல் ஒளி நாடாக்களை பார்ப்போம். ஒளி நாடாக்களில் இப்பொழுது மிகவும் பிரசித்தி பெற்றுள்ள பாடலான எங்கே மணக்குது, அது பாடல் மிக முதலிடத்திலும், ஐயப்பன் பாடல் அதாவது வீரமணி பாடல்கள் முதல் 4 இடத்தில் உள்ளது. அதுக்கு அடுத்தபடியாக காடுமலை கடந்து வந்தோம் ஐயப்பா, அதுக்கு அடுத்தபடியாகவும் நிறைஞ்ச மனசுத்தான் உனக்கு மகமாயி என்ற பாடல் 3வது இடத்திலும், இப்பொழுது நான் பாடிய சரணம் பிடித்தால் மரணம் இல்லை என்ற பாடல்கள் 4வது இடத்திலும் உள்ளது. அதாவது மினிட்ஸ் வாட்ச் அதிகப்படியாக எங்கே மணக்குது உள்ளது. இதே போல் பார்வையாளர்களுக்கு உள்ளூர் உலகத்தில் எந்தெந்த நாடுகள் எவ்வளவு பார்த்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கும்போது இதன் பிரதான நாடான இந்தியா அதிகப்படியாகவும், அடுத்தபடியாக மலேசியா, அதுக்கு அடுத்தபடியாக யுனைடெட் ஸ்டேட், அதுக்கு அடுத்தபடியாக ஸ்ரீலங்கா, அதுக்கு அடுத்தபடியாக UAE, Singapore, Kuwait, Saudi, United Kingdom, Canada and Qatar, France, Bahrain, Oman, Bahrain, Burma. இந்த சேனலின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்த உங்கள் அத்தனை பேருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மேலும் வளருவதற்கு இந்த சேனல் நீங்கள் ஊக்குவிப்பது எனக்கு மிகவும் பெருமையாக உள்ளது. இது எனக்கல்ல, நீங்கள் இறைவருக்கு கொடுக்கும் அர்ப்பணிப்பாக நான் கருதுகிறேன். இது நான் செய்யவில்லை, என் மூலமாக இறைவன் உங்களுக்கு அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார் என்ற அரிய செய்தியை சொல்லிக்கொண்டு இந்த வாரம் அடுத்த ஞாயிற்றுக்கிழமையும் இந்த போன வாரம் நிகழ்வுகளை பார்ப்போம். இந்த வாரம் முக்கியமாக அதிகப்படியாக திரு முனுசாமி என்பவர் தினமும் காலை நான் ஏதோ ஒரு அப்டேட் போட்டால் அதற்கு இனிய காலை வணக்கம் ஐயா என்று அழகிய தனது கருத்துக்களை சொல்வார். மிகவும் முக்கியமாக இந்த முனுசாமி என்ப ஐயவர் தினமும் காலை போடுபவர். அதற்கு பிறகு பார்த்தால் நிறைய அன்பர்மார்கள் மிகவும் மிகவும் சொல்கிறார்கள். அந்த கமெண்டில் முக்கியமான ஒரு கமெண்டாக இந்த பாடல் கோதையின் திருப்பாவை என் மனதை நெருடிய பாடல் என்று ஒரு அன்பர் மீனு மீனு என்ற அன்பர் சொல்லியுள்ளார். இதேபோல் எல்லா மக்களும் தினமும் எனக்கு அதிகப்படியாக விமர்சனங்களை அளித்து என்னை ஊக்கித்து வருகின்றனர். இதை மேலும் தொடருமாறு கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வணக்கம். muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். Saranam Vilithaal Maranam Ellai, சாஸ்தாநாமம் அருளும் இல்லை, தருணம் இதுதான் சரண் போடு, தர்ம சாஸ்தாவனம் பாடு. சரணம் விழித்தால் மரணம் இல்லை, சாஸ்தாநாமம் அருளும் இல்லை. சாமி சாமியே சரணம் பொன்னையப்பா, ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா, சுவாமி சுவாமியே சரணம் பொன்னையப்பா, ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா, சுவாமியே சரணம் பொன்னையப்பா.